TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ரூபாய் 2000 சிறப்பு நிதியுதவி பெறுவதில் சிக்கல் ஏற்படுமா? ஏன்? ரூபாய் 2000 நிதியுதவி பெறுவதற்கான படிவங்களை அதிமுகவினர் மூலமாக வழங்குவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்தில் திமுக சார்பில் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக திமுக தலைமை கழகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பிலிருந்து முக்கிய தகவல்கள் உங்களுக்காக. தமிழக அரசு வறுமை கோட்டிற்கு கீழே இருப்பவர்களுக்கு வழங்குவதாக அறிவித்துள்ள ரூபாய் 2000 வாக்கு பெறுவதற்காகவே வழங்கப்படுவதாக அதிமுக முன்னாள் அமைச்சரும் கொள்கை பரப்பு துணை செயலாளருமான வைகை செல்வன் அறிவித்திருப்பதால் அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று திமுக அமைப்பு செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான RS Bharathi தேர்தல் ஆணையத்திற்கு இன்று எழுதியுள்ள புகார் மனுவில் தெரிவித்துள்ளார். RS Bharathi டெல்லியில் உள்ள தேர்தல் ஆணையத்துக்கும் தமிழக அரசு தலைமைச் செயலாளருக்கும் தமிழக ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் பஞ்சாயத்து ராஜ் துறை செயலாளருக்கும் நகராட்சி நிர்வாகத்துறை ஆணையருக்கும் இந்த புகார் மனுவை எழுதியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆளும் அதிமுகவின் இத்தகைய நடவடிக்கை தவறாக பயன்படுத்துவதற்கும் ஆளும் அதிமுகவின் தேர்தல் ஆதாயத்திற்காக அதிகாரத்தை முறைகேடாக பயன்படுத்துவதற்கும் வழிவகுக்கும் வாய்ப்பு உள்ளது. இதன் மீது தேவையான சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன் என்று RS Bharathi அவர்கள் தேர்தல் ஆணையத்திற்கு எழுதியுள்ள புகார் மனுவில் தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்த புகார் மீதான நடவடிக்கை என்னவென்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த புகார் குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.